இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Demonetisation Bilkis Bano ஆளுநர், பாஜகவை பந்தாடும் பெண் நீதிபதி சந்திரசூட் பரவாயில்லை போல. யார் இந்த ஜஸ்டிஸ் நாகரத்னா? தேர்தல் பதட்டத்தில் காவி கூடாரம். மத்தியில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரும் மோடியின் பாஜக அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி நாடு முழுவதும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அமல்படுத்தியது. இதனால் அப்போது புழக்கத்தில் இருந்த ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என பாஜக அரசு தெரிவித்தது. குறிப்பிட்ட கால அவகாசத்தில் ரூபாய் நோட்டுகளை மாற்றிக்கொள்ள வேண்டுமென பாஜக அரசு கெடு விதித்ததால் பாமர மக்கள் அனைவரும் ஏடிஎம் வாசலில் கால் நோக நின்று கடும் அவதிக்கு உள்ளாகினர். இன்றளவும் நீங்கா வடுவாக மக்கள் மனதில் பணமதிப்பிழப்பு நடவடிக்கை இருக்கிறது. கருப்பு பணத்தை ஒழிக்கவே ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என அறிவித்து பணமதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பாஜக கூறினாலும் எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரத்தில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தன. இதையடுத்து பணமதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு எதிராக ஐம்பத்தி ஏழு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி பணமதிப்பிழப்பு நடவடிக்கை சரியானது என்றே வழக்கை விசாரணை செய்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நான்கு பேர் ஒருதரப்பட்ட கருத்து தெரிவிக்க ஒரு நீதிபதி மட்டும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை சட்டவிரோதமானது என மாறுபட்ட தீர்ப்பை தீர்க்கமாக அளித்தார். இந்தியாவே உற்று நோக்கிய அந்த பெண் நீதிபதி பி வி நாகரத்னா. பில்கிஸ் பானு வழக்கில் குஜராத்தின் பாஜக அரசால் விடுதலை செய்யப்பட்ட குற்றவாளிகளை மீண்டும் சிறைக்கு அனுப்பிய நீதிபதியும் பி வி நாகரத்னா தான். இப்படி ஒவ்வொரு வழக்கிலும் நீதிபதி பி வி நாகரத்னா வழங்கிய தீர்ப்பு சிறப்பு மிக்கவை என நீதித்துறையைச் சேர்ந்தவர்கள் பெருமிதத்துடன் கூறுகின்றனர். இந்த நிலையில் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கான நல்ல வழிதான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா அதிரடி கருத்து தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் ஹைதராபாத்தில் உள்ள சட்ட பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா கலந்து கொண்டார். அதில் நீதிமன்றங்கள் மற்றும் அரசியலமைப்பு என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை குறித்து பேசிய நீதிபதி பி வி நாகரத்னா, அந்த சமயத்தில் எண்பத்தி ஆறு சதவிகித ரூபாய் நோட்டுகள் ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளாக இருந்தது. ஆனால் பணமதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது இந்த எண்பத்தி ஆறு சதவிகித ரூபாய் நோட்டுகளை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்கிறேன்.
அந்த நாட்களில் வேலைக்கு சென்ற ஒரு தொழிலாளி அன்றாட அத்தியாவசிய பொருட்களை வாங்க மளிகை கடைக்கு செல்வதற்கு முன் தனது நோட்டுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவதிப்பட்டதை நினைத்து பாருங்கள். பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட தொண்ணூத்தி எட்டு சதவிகித ரூபாய் நோட்டுகள் ரிசர்வ் வங்கிக்கு திரும்ப வந்துவிட்டது. அப்படியானால் கருப்பு பணத்தை ஒழிக்க இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை பயன்பட்டது என்று எப்படி கூற முடியும்? அப்போதுதான் தெரிந்தது, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கான நல்ல வழிதான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. இந்த நடவடிக்கைக்கு பிறகு வருமான வரி நடவடிக்கைகள் என்ன ஆனது என்பதும் எங்களுக்கு தெரியாது. இதனால் சாமானியனுக்கு ஏற்பட்ட இக்கட்டான நிலையே என்னை கிளர்ந்தெழச் செய்தது என பாஜக அரசின் கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கை குறித்து நீதிபதி பி வி நாகரத்னா கருத்து தெரிவித்திருந்தார். தொடர்ந்து சமீபகால ஆளுநர் செயல்பாடுகள் குறித்து பேசிய நீதிபதி பி வி நாகரத்னா, சமீப காலத்தில் மாநில ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது மற்றும் தங்களின் பிற நடவடிக்கைகளால் உச்சநீதிமன்ற வழக்குகளில் வருகின்றனர். இது ஆரோக்கியமான போக்கு கிடையாது என்று நான் கருதுகிறேன். ஆளுநர் பதவி என்பது ஒரு முக்கியமான அரசியலமைப்பு பதவி. இதைத்தான் செய்ய வேண்டும் அல்லது செய்யக்கூடாது என ஆளுநர் கூறுவது மிகவும் சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர்கள் தங்கள் கடமைகளை செய்தால் நீதிமன்றங்களில் இது போன்ற வழக்குகள் குறையும். எனவே அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர்கள் தங்கள் கடமைகளை செய்ய வேண்டும் என்று இப்போது சொல்லப்படும் நேரம் வந்துவிட்டது என நீதிபதி நாகரத்னா கருத்து தெரிவித்தார். பாஜக மத்தியில் ஆளும் நேரத்தில் பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலத்தில் தொடர்ந்து மாநில அரசுடன் ஆளுநர்கள் முரணாக செயல்படுவது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பெண் நீதிபதி பேசிய பாஜக அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மற்றும் ஆளுநர்கள் செயல்பாடு குறித்த கருத்திற்கு ஆதரவு சமூக வலைதளங்களில் பெருகி வருகிறது. பலரும் முன்னதாக உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா வழங்கிய தீர்ப்புகளை நினைவு கூர்ந்து வருகின்றனர். பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட பி வி நாகரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் பிறந்தார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த இ எஸ் வெங்கட்ராமையாவின் மகளாக பிறந்த இவர் டெல்லி பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியில் இளங்கலை வரலாறு முடித்தார். முதுகலையில் சட்டப்படிப்பை முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கிய சட்டப்பயணம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக இவரை கொண்டு வந்து நிறுத்தியது. தொடர்ந்து சட்டத்துறையில் பயிற்சி பெற்ற நீதிபதி பி வி நாகரத்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நிரந்தர நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டார். கர்நாடக மாநிலத்தில் பணியாற்றி வந்த நீதிபதி பி வி நாகரத்னா உச்சநீதிமன்றத்தால் வெளியிடப்பட்ட இந்திய நீதிமன்றங்கள் புத்தகத்தில் கர்நாடகா நீதிமன்றங்கள் பற்றிய அத்தியாயத்தில் பங்களிப்பாளராக திகழ்ந்தார். தொடர்ந்து நீதித்துறையில் சிறப்பாக பணியாற்றி வந்த பி வி நாகரத்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் அவரின் நீதித்துறை பயணம் நிறைவு பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது.
முன்னதாக அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி உயர்வு பெறுவார். இவருக்கும் முன்னதாக சீனியாரிட்டி அடிப்படையில் பல நீதிபதிகள் இருக்கின்றனர். தற்போதைய தலைமை நீதிபதி சந்திரசூட்டே பாஜக திட்டங்களை பந்தாடி வரும் நிலையில் இன்னும் சில ஆண்டுகளில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வரப்போகும் பி வி நாகரத்னா பணமதிப்பிழப்பு குறித்து துணிச்சலாக கருத்து கூறியது பாஜக தலைமையை பதட்டத்தில் ஆழ்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.